கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இன்றைக்கும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ரோமர் எட்டு இருபத்தெட்டு. தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று அறிந்திருக்கிறேன் என்று பவுல் சொல் பவுல் சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே இழப்போ நஷ்டமோ ஆசீர்வாதமோ வியாதியோ பலவீனமோ சுகமோ வெற்றியோ தோல்வியோ தேவன் அனுமதிக்கிற எல்லாமே நன்மைக்கு ஏதுவாகவே தேவன் அனுமதிக்கிறார். அவருடைய சித்தம் இல்லாமல் நம்முடைய தலையில் இருக்கிற ஒரு முடி கூட கீழே விழாது. ஆம், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் நாலாவது வசனத்திலே யாக்கோபு எல்லா பிள்ளைகளை காட்டிலும் யோசேப்பை அதிகமாக நேசித்தான். ஒரு சமயம் அவனிடத்திலே சாப்பாடு கொடுத்து அண்ணன்மார்களிடத்திலே கொடுத்து வா என்று சொல்கிறான். அதை கொண்டு போன போது அவனை அவர்கள் எல்லாரும் பகைத்தார்கள், கொலை செய்ய திட்டமிட்டார்கள், அவனை குழியிலே போட்டார்கள். அப்பொழுது ஒரு சகோதரன் அவனுக்கு உதவியாக இருந்து அவனை காப்பாற்றினான். அப்பொழுது இருபது வெள்ளி காசுக்காக மீதியான இடத்துல விற்று போட்டார்கள். அவனை எகிப்து கொண்டு போனார்கள். அங்கே போத்திபார் வீட்டிலே அடிமையாக விற்கப்பட்டான். அங்கே இருக்கும்போது அந்த இடத்துல அவன் செய்யாத அந்த காரியத்துக்கு அவன் செய்யாத காரியத்துக்கு அவன் எந்த தவறும் செய்யவில்லை. செய்யாத தவறுக்கு சிறை தண்டனையை அவன் அனுபவித்தான். சிறைச்சாலையில் இருக்கும்போது அந்த பானபாத்திரனுக்கானுக்கும் சுயம்பாகத்தினவனுக்கு நன்மை செய்தான். அவர்களிடத்தில் ஒரு விண்ணப்பம் சொல்கிறான், நீங்கள் மேலே போகும்போது ராஜாக்கிட்ட சொல்லி என்னை மேலே கொண்டுட்டு வரதுக்கு உதவி செய்யுங்கிறான். அதையும் அவர்கள் மறந்து விடுகிறார்கள். ஸோ இதெல்லாம் நன்மைக்கு ஏதுவாகவே தேவன் அனுமதிக்கிறார். அவர்கள் மறந்தது நல்ல நல்லதுக்கு தான். பிறகு ஒரு நாள் ராஜாவுக்கு சொப்பனம் வரவழைத்து அந்த சொப்பனத்துக்கு விளக்கம் சொல்ல இங்கே ஒரு எபிரேயன் இருக்கிறான் என்று அந்த பானபாத்திரக்காரன் சரியான நேரத்தில் சொல்லும்போது ராஜா ஆள் அனுப்பி அவனை கட்டுகளை அவிழ்க்கச் செய்து அவனை வரவழைத்து கொண்டு வந்தார்கள். யோசேப்பு அந்த சொப்பனத்துக்கு விளக்கம் சொன்னான். தேவாவி பெற்ற உன்னைப் போல ஒருவனும் இல்லை என்று அவன் பாராட்டுகிறான். விளக்கம் சொன்ன பொழுது தேசம் இவ்வாறாக இருக்கும், பஞ்சம் வரப்போகிறது, பஞ்சத்தில் நீர் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி அவன் சரியான ஆலோசனைகளை சொல்லும்போது, அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் ராஜா மூலமாக இவனை அந்த உயர்ந்த அடைக்கலத்திலே தேசத்துக்கே அதிபதியாக மாற்றினார். தேவன் தேசத்துக்கே அதிபதியாக மாற்றுவதற்கு ராஜா மூலமாக பேசினார். சகலமும் நன்மைக்கு எதுவாக நடந்தது. யோசேப்பு அங்கே எருசலேமிலே இருந்திருந்தால் பஞ்ச தேசத்திலே உலகம் முழுவதையும் தன்னுடைய சகோதரன் குடும்பத்தையும் காப்பாற்றியிருக்க முடியாது. சகோதரர்களும் அங்கே பஞ்ச நேரத்தில் போய் யாரெல்லாம் குழியிலே போட்டார்களோ, பகைத்தார்களோ, கொலை செய்யணும்னு நினைச்சார்களோ அவர்கள் யோசேப்பினுடைய காலடியிலே கொண்டு போய் ஆண்டவர் விழ வைத்தார். சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே தேவன் செய்தார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க உங்கள் வாழ்க்கையிலும் உங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுகிற தோல்விகளும் ஏமாற்றங்களும் வருத்தங்களும் சஞ்சலங்களும் சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும். ஒரு நாளிலே யோசேப்பை உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்த தேவன் உங்களையும் கர்த்தர் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். யோசேப்பு மாத்திரம் எகிப்துக்கு போகவில்லை என்றால் உலகம் முழுவதையும் காப்பாற்றியிருக்க முடியாது. தன்னுடைய சொந்த சகோதரர்கள் குடும்பத்தையும் காப்பாற்றியிருக்க முடியாது. அவன் அங்கே போனது நல்லது. தேவனிடத்தில் அன்பு கூறுபவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே செய்தார். ஒரு சமயம் ஒரு குருவி தன்னுடைய கூடு கட்டுவதற்காக கரையோரத்தில் இருந்த இரண்டு மர மரத்தை மரத்தில் போய் ஒன்று கேட்டது. முதல் மரத்தில் கேட்டது, நான் உன்னிடத்திலே நான் கொஞ்சம் கூடு கட்டி தங்கி கொள்ளட்டுமா அப்படின்னு கேட்டது. அந்த மரம் முடியாது என்று சொல்லிவிட்டது. இரண்டாவது மரத்துக்கிட்ட போய் கேட்டது, நான் உன்னிடத்தில் தங்கி கொஞ்சம் கூடு கட்டிக்கிட்டுமா அப்படின்னது. சில நாள் சென்றது. கூடு கட்டி குஞ்சுகள் எல்லாம் பொறித்து அதில் நிம்மதியாய் அது அந்த மரத்தில் தங்கியிருந்தது. திடீரென்று வெள்ளம் வந்தது. வெள்ளம் வந்த நேரத்தில் முதல் மரம் வேரோடு சாய்ந்து அடியோடு அடித்து செல்லப்பட்டது. அப்பொழுது குருவி கேட்டது, பாத்தியா எனக்கு நீ இடம் கொடுக்கல, அதனால தான் உன்னை கடவுள் இந்த மாதிரி பண்ணிட்டாரு, கீழே விழ வச்சிட்டாரு. அப்போ அந்த மரம் சொன்னிச்சான், நீ என்னோட வந்து தங்கியிருந்தேன்னா நீ உன் பிள்ளைகள் எல்லாரும் வெள்ளத்தில் அடிக்க அடிச்சுக்கிட்டு போகப்பட்டிருப்பீங்க. அதனால் நான் உனக்கு இடம் கொடுக்காதது நல்லது தான், நீ அந்த மரம் உனக்கு இடம் கொடுத்தது நல்லது தான். இதிலிருந்து நீங்களும் நானும் கற்றுக்கொள்கிற பாடம், நமக்கு யாரும் ஏற்ற நேரத்தில் உதவி செய்யலை என்று நாம் வருத்தப்பட வேண்டாம். ஆம், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஏற்படுகிற நஷ்டத்திலும் கஷ்டத்திலும் துன்பத்திலும் நீர் கூட இருந்து அவர்களை வழிநடத்துகிறீர். தேவனிடத்தில் அன்பு கூறுபவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு எதுவாய் நடக்கிறது என்று சொன்னது போல இந்த மழை புயல் அவர்களை சேதப்படுத்தாதபடி பாதுகாத்துக் கொள்ளும். ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி அடங்க அவர்களை பாதுகாத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.